இது வந்து ஓஷோவோட ஒரு சின்ன ஒரு அப்டேட் தான். ஓஷோவோட சின்ன கதைகளில் ஒரு சின்ன அப்டேட் மாதிரி தான் நான் சொல்ல வரேன். லிவ் இன் ப்ரெசன்ட், விழிப்புணர்வு, கவனிப்பு, இதெல்லாம் தான். இதை பற்றின தான் ஒரு சின்ன அப்டேட் மாதிரி தான் கொடுக்க போகிறேன். ரொம்ப பெரிய டீட்டெயில்டாக நான் அதை வந்து சொல்ல சொல்ல ரொம்ப டீட்டெயிலாகவும் சொல்ல வேண்டியது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். லிவ் இன் ப்ரெசன்ட், நம்ம இன்னைக்கு என்னவோ அதை அது பிரகாரம் வாழுன்றது தான் அவர் வந்து ஓஷோ வந்து ரொம்ப ஆழமாக அழுத்தமாக சொல்லியிருப்பார். விழிப்புணர்வோடு இரு, கவனமாக இரு, கவனம் இல்லாமல் இருக்காது. அதுக்கு ஒரு சின்ன ஸ்டோரி கூட சொல்லுவார், கவனமாக இருக்குன்றதுக்கு. ஒரு இடத்துல வந்து ஒருத்தர் வந்து வந்து ஒரு க ஒரு ஒரு கதா காலட்சேபம் மாதிரி பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு புத்தர் வந்து ஒரு உரையாற்றிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஏ அது அது இதுன்னு வேண்டாம். புத்தர் வந்து உரையாற்றிட்டு இருக்க சொல்ல ஒருத்தர் வந்து இந்த கட்டை விரல் மட்டும் இப்படி இப்படி ஆட்டிகிட்டே இருக்காராம். அவர் புத்தர் வந்து அவரையே பார்த்துட்டு இருக்காராம். பார்த்துட்டு புத்தர் கொஞ்சம் நிறுத்தின உடனே தான் இவருக்கு வந்து இவர் கையாட்டுறதே தெரிஞ்சுதான். தெரிய சொல்ல திருப்பியும் வந்து திருப்பியும் புத்தர் வந்து உரையாட்டிட்டு இருக்காரு. திருப்பியும் வந்து அவர் கை இப்படி இப்படி ஆட்டிகிட்டே இருந்தாராம். அப்புறம் வந்து கொஞ்ச நேரம் புத்தர் நிறுத்திட்டாராம் புத்தர் உரைய. நிறுத்தின உடனே எதுக்கு இப்படி கையாட்டிகிட்டே இருக்க நீ, உனக்கு தெரியலையானா? இல்லை, எனக்கு உண்மையிலேயே தெரியல, நான் இப்போ வந்து என்னோட கை இங்கே ஆட்டுறேன்றதே எனக்கு தெரியல, நீங்கள் நிறுத்த சொல்லதான் வந்து என்னோட எனக்கு வந்து அந்த கவனிப்பே வருது, எனக்கு என் கையை நான் ஆட்டுறேன்றது அப்படின்னு சொல்லுவாராம். அப்போ சொல்லுவாராம், போ அவங்க சொல்லுவாங்களாம், நீ இந்த மாதிரி ஆட்டுறேன்னு பார்த்தீங்கன்னா உனக்கே தெரியலன்னு சொல்றியே, அப்போ நீ வந்து ஒரு கொலையை பண்ணிட்டு கூட ஈஸியாக வந்து நான் கொலை பண்ணலன்னு சொல்லிட்டு போயிடுவியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்களாம். கேட்டதுக்கு அப்படிலாம் இல்லை, இல்லை உண்மையிலேயே ஆக்சுவலாக வந்து இந்த கொலை பண்ணுறவங்கெல்லாம் வந்து அவங்க சுய நினைவுகளோடு அதை பண்ணுறது இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. கோர்ட்டில் வந்து நீ பண்ண நீ பண்ணனா இல்லை நான் பண்ணல நான் பண்ணல சொல்லுவாங்க. அது அந்த தன்னை இழ தன்னை மறந்து செய்யறது தான், தன்னை மறந்து செய்கிற ஒரு விஷயம்தான் அதெல்லாம்னு சொல்கிறாரு. அப்போ வந்து நம்ம உடம்பு மேலே நம்ம வந்து கவனிப்பாக இருக்கணும். கவனித்தல் ரொம்ப முக்கியம். நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு விஷயம் செய்கிறோம்னா கூட நம்ம அதை கவனித்து உத்து நோக்கி நம்ம உற்று நோக்கி செய்யணும்னு சொல்கிறது தான் ஓஷோவோட கருத்து. நம்ம வந்து அதை கவனிக்காம நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணுவோம். நம்ம சாப்பிட்றச்ச ஆட்டோமேட்டிக்காக கால் ஆட்டிகிட்டே இருப்போம். ஒரு சிலருக்கு வந்து அந்த கால் ஆட்டுற பழக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம உடம்ப நம்ம கவனிக்காம இருக்கிறது தான். கவனித்தல் வந்து ரொம்ப முக்கியம். கவனமா இருங்க, கவனமா ஒவ்வொரு செயலிலையும் கவனமா இருங்க அப்படின்னு சொல்றதுதான் ஓஷோ. அது உங்களால இருக்க முடியாது, பட் ஆனா நீங்க இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. மறந்துடுவீங்க கவனமா இருக்கணுன்றத, ஆனா இருக்க ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி லிவ் இன் ப்ரெசன்ட். ஆக்சுவலாக வந்து நம்ம எப்பயுமே வந்து மோஸ்ட்லி நம்ம மனுஷங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்குன்றதை நம்ம திங்க் பண்றதே கிடையாது. இந்த நொடி, இந்த பொழுது, இந்த இன்றைய வாழ்க்கை, அதை வந்து நம்ம எப்பயுமே நம்ம திங்க் பண்ண மாட்டோம். பாஸ்ட் ஒன்று வீட்டில் வந்து சண்டை வந்தாலும் சரி என்ன பண்ணுவோம், பாஸ்ட்டை பற்றி தான் பேசுவோம். இந்த நீ பண்ண, அதை பண்ண, இதை பண்ண. பாஸ்ட்டை பேசுறதுனால ஒரு யூஸும் கிடையாதுங்க. அதை பேசி என்ன ஆக போகுதுன்னு இப்போ யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, பாஸ்ட்னால ஏதாவது வரப்போதா? முடிஞ்சிருச்சு, முடிஞ்சதை பேசி என்ன ஆக போகுது? அதை நினச்சி நினச்சி நம்ம உடம்பு தான் நம்ம கெடுத்துக்க போகிறோம். நெக்ஸ்ட் அதே மாதிரி ஃபியூச்சர், நமக்கு நாளை காலையில் எழுந்திருப்போமான்றதே நமக்கு வந்து நிச்சயம் இல்லாத ஒரு வாழ்க்கையாக இருக்கும்போது நம்ம ஃபியூச்சரில் வந்து நான் அந்த சொத்து வாங்கணும், இந்த சொத்து, கனவுகள் இருக்கட்டும், நான் வேண்டாம்னு சொல்லலை.
பட் ஃபியூச்சரை பற்றி இப்பயே உட்காந்து யோசிச்சுட்டே உட்காந்து அதில் வந்து ஒரு டென்ஷனை உருவாக்கிக்கிட்டு அதை வந்து மனசுல எப்பயுமே குழப்பத்தோடையோ வாழ்ந்துட்டு இருக்கிறத விட இன் அட் the present நம்ம என்ன ஒரு ஒரு பூ பூத்திருக்கு, அந்த பூவை போய் பார்க்குறோம். நம்ம பார்க்க சொல்ல நமக்கு ஒரு சந்தோஷம் வரும் பார்த்தீங்களா? அப்பா ஒரு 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 ஹாப்பினஸ் வரும் பார்த்தீங்களா? அதுதான் நிஜம். அதுதான் அந்த நொடி தான் வந்து லிவ், அந்த நொடி தான் லைவ். நம்ம வந்து நிஜத்துல அந்த ப்ரெசன்ட்ல இருக்கிறோம்னு அர்த்தம். அவ்வளோதான் நம்ம இருக்கிறோம். எந்த ஒரு இடத்துலையுமே ப்ரெசன்ட்ல நம்ம அந்த அந்த ஒரு சின்ன நொடி தான் நம்ம இருக்கிறோம். ஒரு ஒரு நாள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல நம்ம வந்து ப்ரெசன்ட்ல இருக்கிறது வந்து ரொம்ப கம்மி. ரொம்ப ப்ரெசன்ட்ல நம்ம வாழணுன்றதே ரொம்ப கம்மி. நம்ம ஒன்றும் பாஸ்ட்டை பத்தி பேசுவோம், இல்லை ஃபியூச்சரை பத்தி பேசுவோம். இதுக்கு நடுப்புற நம்ம எதையுமே பேச மாட்டோம். இது மாதிரி இருக்காதீங்க. எதுவா இருந்தாலும் நடக்க வேண்டியது நடக்க தான் போகுது. பாஸ்ட் பேசி நம்ம லைஃப்பை வேஸ்ட் பண்றது, டைம் வேஸ்ட் பண்றது, அது ஒண்ணு சொல்றாரு. ரெண்டாவது வந்து நம்ம வந்து ப்ரெசன்ட் ஃபியூச்சரை பத்தி பேசி ஃபியூச்சரை நம்ம வந்து நாளைக்குன்றது நமக்கு நிச்சயம் இல்லாத பொழுது நம்ம அதை பத்தி பேசுறதுனால என்ன யூஸ்? நாளை இன்றைக்கு படுத்து நாளைக்கு நம்ம எழுந்தாதான் அது நிஜ நாளைய பொழுது அப்படின்றது தான் உண்மை. அதை யோசிச்சு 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 இருக்காதீங்க. Live in present. இன்னைக்கு என்ன, இன்னைக்கு என்ன நம்ம சாப்பிட போறோம், இன்னைக்கு என்ன நம்மளோட டியூட்டி, நமக்கு இன்னைக்கு என்ன நம்ம கொடுத்தது, அதை யோசிச்சு நம்ம வாழ்ந்தாவே நம்ம வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்ல வராரு. அதே மாதிரி கவனி கவனமா இருக்கணும். ஒவ்வொரு விஷயம் செய்ய சொல்லியும் நம்ம கவனமோடு செஞ்சோம்னா அந்த வேலையும் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல வராரு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மரத்தை வெட்ட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மரம் வெட்ட போறேன், மரம் வெட்ட போறேன், மரம் வெட்ட போறேன்னு சொல்லிட்டே ஒரு கோடாரி எடுத்துட்டு ஒருத்தன் போனான்னா அந்த மரம் கூட பயப்படுமா, அதுக்கு ஒரு அதிர்வு வருமா. ஏன்னா அதை சொல்லி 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 அதை ரிப்பீட்டடா அந்த வார்த்தையை சொல்லி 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 அதுக்கே வந்து ஒரு இது ஒரு சாதாரணமா போயிட்டு நீ வெட்டிட்டு வந்துட்டா கூட அதுக்கு தெரியாது. ஒரு விஷயத்த ரிப்பீட்டடா சொல்லிட்டே இருக்கிறதுனால வர எண்ணங்கள், எண்ணங்களுக்கு வந்து சக்தி உண்டுன்றதை தான் அவர் சொல்ல அடுத்த ஒரு இதுவா சொல்றாரு. எண்ணங்கள் அது ஒண்ணு சொல்றாரு. நெக்ஸ்ட் விழிப்புணர்வோட இருக்கணும், விழிப்புணர்வோட இருங்க, விழிப்புணர்வோட விழிப்புணர்வு கண்டிப்பா வேணும். அதை தான் கவனித்தல், விழிப்புணர்வு, இதை தான் அவர் சொல்றாரு. ஆனா நம்ம யாருமே அப்படி இருக்க மாட்டோன்றதையும் அவர் சொல்றாரு. எல்லாராலையும் அந்த மாதிரி இருக்க முடியாது. இருக்க முடியாததுனால நம்ம திருப்பி திருப்பி ஞாபகப்படுத்தி ஞாபகப்படுத்தி நம்ம அந்த மாதிரி இருக்கணும்ன்றதுதான் ஓஷோவோட வார்த்தைகளா இருக்கு. பட் ஆனா உண்மையா சொல்ல போனா அவர் சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உண்மைதான். ஏன்னா நம்ம வந்து ப்ரெசன்ட்ல எந்த சந்தோஷம் எந்த ஹாப்பினஸையும் நம்ம எடுத்துக்கிறதே கிடையாதுன்னு தான் நினைக்கிறேன். இப்போ நீங்க அட் the present நம்ம போய் ஒரு சின்னதா ஒரு ஒரு இடத்துக்கு போறோம்னா அந்த இடத்துல இருக்கிற சந்தோஷத்தை நம்ம அனுபவிக்காம வேற எதையாவது ஃபியூச்சரையோ பாஸ்டையோ பத்தி பேசி பேசி நம்ம வந்து நம்மளோட சந்தோஷத்தை இழக்கக்கூடாது. அந்த நொடியில என்ன நமக்கு சந்தோஷம் கிடைக்குதோ அதை என்ஜாய் பண்ணுங்க, அதோட வாழுங்க. அது மாதிரிதான் அவர் சொல்ல வர்றாரு லிவ் அண்ட் ப்ரெசன்ட்னு சொல்லிட்டு விழிப்புணர்வு அப்படின்னு சொல்ல வர்றாரு. நிறைய கதைகள் இருக்கு குட்டி குட்டியா ஓஷோவோடது. அதுல நான் வந்து இந்த சும்மா தொகுத்து ஒரு சின்னதா வழங்குறேன், அதை சொல்றேன் உங்களுக்கு. பட் ஆக மொத்தத்துல ஒன்னே ஒண்ணுதாங்க, இன்னைக்கு என்ன நடக்குதுன்றதை நினைச்சு நம்ம வாழ்ந்துட்டு போறதுதான் பெஸ்ட். இன்னைக்கு என்ன சாப்பிட போறோம், இன்னைக்கு என்ன செய்யணும். ஒருத்தர் ஒருத்தர் சாப்பிட சொல்ல கூட பாத்தீங்கன்னா அது அந்த கவனம் வந்து இல்லாமையே தான் சாப்பிடுறோம், இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஆக்சுவலா நானே கூட அப்படிதான் சாப்பிடுவேன்னு வச்சுக்கோங்க.
நம்ம வந்து அந்த கவனத்தோட என்ன என்ன சாப்பிட்றோன்றது கூட நமக்கு தெரியாம ஒரு சாப்பாடு சாப்பிட்றது உண்டு, இல்லைன்னு சொல்லவே முடியாது. அதெல்லாம் தான் அவர் தப்புன்னு சொல்ல வர்றாரு. இதை மாதிரி இருந்தா நம்ம வாழ்க்கையில வந்து நம்ம வந்து அந்த எந்த ஒரு என்ஜாய் ருசிச்சு ரசிச்சு அந்த ஃபுட்டோட டேஸ்ட்டை ருசிச்சு ரசிச்சு சாப்பிட்றது வந்து ஒரு கவனத்தோட சாப்பிட்றது ஒரு ரொம்ப நல்ல விஷயம். அந்த மாதிரி யாரும் பண்றதே கிடையாது. ஆக்சுவலாக யாருமே பண்றது இல்லை, அதான் உண்மை. இனிமேலாவது ஒரு சில விஷயங்களை வந்து கவனத்தோட பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பா ஆல்ரெடி முடிஞ்ச பாஸ்ட், நானே நிறைய பாஸ்ட்டை தான் பேசுவேன், பாஸ்ட்டை பேசக்கூடாது. ஃப்யூச்சர் ரொம்ப பேச மாட்டேன். ஏன்னா அது என்னன்னு நமக்கு தெரியாது, அது என்ன நடக்க போதோ நம்ம நினைக்கிறோம். பட் அது நடந்தால் நமக்கு பாசிட்டிவ்னு நினைப்போம், நடக்கலன்னா நெகட்டிவ்னு நினைப்போம். அதனால அதை அப்படி ஓரம் கட்டி வச்சிருவேன், அதை எப்பயுமே மோஸ்ட்லி நினைக்க மாட்டேன். ஆக்சுவலாக பாஸ்ட்டை பற்றி எல்லாருமே பேசிகிட்டு இருக்கோம், எல்லா லேடிஸும் பேசுவோம், எல்லா ஜென்ஸ் எனக்கு தெரியல, மோஸ்ட்லி ஆண்கள் என்ன பண்ணுவாங்கன்னு ஐடியா இல்லை. என் எங்கள் வீட்டை பொறுத்தவரையிலும் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து பாஸ்ட்டை பேசவே மாட்டார், ஃப்யூச்சரையும் பேச மாட்டார், ப்ரெசன்ட்ல தான் இருப்பார். அது நான் அப்பயே திட்டுவோம், பட் ஆனால் அது உண்மைதான் இப்போ தோணுது. அவர் இப்போ இந்த ஓஷோவோட புக்கை நான் படித்ததுக்கப்புறம் எனக்கு தோ அந்த கதைகளும் புக்கையும் நான் ரீட் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தோணுது உண்மை இல்லை அப்படின்னு சொல்லி அவர் இருக்கிறது கரெக்டாக தானே இருக்கிறாருன்னு எனக்கே தோண ஆரம்பிச்சிச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நானும் ப்ரெசென்ட்ல தான் இருக்கிறேன், ப்ரெசென்ட்ல தான் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். இனிமேலும் அப்படிதான் இருக்கணும்னு நினைக்கிறேன். மற்றவங்களும் அந்த மாதிரி நீங்கள் ப்ரெசென்ட்டை மட்டும் பாருங்க, ஃப்யூச்சரை பற்றி திங்க் பண்ணாதீங்க. மோஸ்ட்லி லேடிஸ் வந்து பாஸ்ட்டை பேசி பேசி லைஃப்பை வேஸ்ட் பண்ணிக்காதீங்க. என்னோட வே என்னோட வேண்டுகோள் அதுதான். ஏன்னா நம்ம பார்க்குற எல்லா லேடிஸுமே பார்த்தீங்கன்னா பாஸ்ட்டை பற்றி தான் பேசுவோம், பாஸ்ட்டை பற்றியே யோசிப்போம், பாஸ்ட்டை பற்றியே தான் சண்டை போடுவோம். இதனால நமக்கு என்ன கிடைச்சிட போகுதுன்னு நினைக்கிறீங்க? ஒன்றுமே இல்லைங்க. இதெல்லாம் நிறைய நானே பண்ணியிருக்கேன், அதெல்லாம் டைம் வேஸ்ட். என்னை பொறுத்தவரை இன்னைக்கு என்ன நடக்குதோ அதை பார்த்துட்டு நம்ம ஓட்டிட்டு போதான் நல்லது. எல்லாரும் அதே மாதிரியே நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க, ப்ரெசென்ட்ல வாழுங்க. இதுதான் இது ஓஷோவோட கதைகள்லேருந்து எடுத்த சின்ன ஒரு தொகுப்பாக தான் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். அது நிறைய இருக்குது, பெரிய கடல், கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து படித்து சொல்கிறேன். இந்த ஸ்டோரியெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, நான் பேசுனது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.